ரிஷபராசி அன்பர்களுக்கு தனது இந்த ராசியினுடைய யோககாரகனாகப்பட்ட sani bhagavan அவர் உங்களுக்கு பத்தாம் வீட்டில் இருக்கிறாரு. இவரது பெயர்ச்சி ஆகக்கூடிய தருணம் இன்னும் நான்கு மாதங்கள் இருக்கு. இவர் நாலு மாதம் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில இந்த நான்கு மாதங்களில், இந்த இறுதி கட்ட நான்கு மாதங்களில் இவர் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தர போறாருன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிர பகவானாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு யோககாரகனாகப்பட்ட சனி பகவானது பார்வை உங்களது பன்னெண்டாம் வீட்டில விழுது. அடுத்தது பாத்தீங்கன்னா அவரது பார்வை டைரக்டா விழக்கூடிய இடம் உங்களுடைய நான்காம் வீட்டில விழுது. அடுத்தது உங்களுடைய ஏழாம் வீட்டில விழுது. அவர் பார்வையினுடைய அமைப்பும் சரி, உங்களுக்கு அவர் இருக்கக்கூடிய இடம் பத்தாம் இடத்தில் சொந்த வீட்டில் இருக்கார். அப்போ இந்த இடத்துல இருந்து பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள ஒரு அற்புத மேன்மைகளை தரக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய இந்த sani bhagavan உங்களை முதலில் உங்களுடைய தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நிலை உருவாகும். ஏன்னா ஒரு புறம் இவர் வக்ர நிலையில் இருந்து இயல்பு நிலைக்கு இப்பதான் வந்திருக்கார். அப்ப இயல்பு நிலையில இருந்து இவர் அடுத்தடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா இந்த நான்கு மாதங்களும் மிகச்சிறந்த அமைப்புகளில் உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய சூழல் உண்டாகும். ஏன்னா ரிஷபராசி அன்பர்கள்னா சொல்ல வேண்டியதில்லை, சுக்கிர பகவான் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில எதுலையுமே மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச தெரியாது. எதையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா தான் பேசுவீங்க, உண்மையா இருப்பீங்க, யதார்த்தமா இருப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ரிஷபராசி அன்பர்கள் தன்னை உடைய தன் சந்தோஷத்தை விட தன்னை சார்ந்தவங்களுடைய சந்தோஷம் ரொம்ப அவசியம் நினைப்பீங்க. அது மட்டுமல்ல, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. வாக்கை கொடுத்துட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு நஷ்டமே வந்தாலும் அதை பத்தி யோசிக்க மாட்டீங்க, கண்டிப்பா அது முடிச்சிடுவீங்க. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில விஷயங்களை யூகிச்சு இது இப்படிதான் இருக்கும், இதுதான் நடக்க போகுது, இதை செஞ்சனா உன் லைஃப்ல நல்லா இருக்கும்னு நீங்க ஐடியா கொடுத்தீங்கன்னா அந்த ஐடியா பர்ஃபெக்டா வேலை செய்யும், அவ்வளவு நல்ல வேலை செய்யும். ஏன்னா உங்களுடைய யூகம் அவ்வளவு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியும் பஞ்சமாதிபதியும் புதன் பகவான், அறிவுக்கு காரகன். பேசக்கூடிய பேச்சும் அதே போலதான். உங்களுடைய பேச்சும் மத்தவங்களை கவரக்கூடிய வண்ணத்துல இருக்கும். நீங்க பேசுனீங்கன்னா தீராத பிரச்சனையை கூட தீர்த்துருவீங்க. பத்து ரூபா கொடுத்து ஒரு வேலையை முடிக்க வேண்டிய இடத்துல உங்களுடைய பேச்சாலேயே அதை முடிச்சுட்டு வரக்கூடிய அருமையான ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். அது மட்டும் அல்லாம உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி சந்திரன், நான்காம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவான். வாழ்க்கையில எதுலையும் நம்பர் ஒன்னா வரணும், டாப் பொசிஷன்ல நிக்கணும், தான் வளர்ந்து மத்தவங்களை வளர வைக்கணும்னு நினைப்பீங்க.
மதிகாரகன் சந்திர பகவானது வீடு மூன்றாம் வீடு. உங்க முயற்சியால யாருடைய பலத்தையும் எதிர்பார்க்காம உங்க சுய முயற்சியில இறங்கி எல்லா வேலைகளையும் முடிப்பீங்க. உங்களை சுத்தி எவ்வளவு பெரிய எதிரிகள் இருந்தாலும் சரி, அந்த எதிரி எவ்வளவு பலமான ஆளா இருந்தாலும் சரி, அதை பத்தி நீங்க கவலையே பட மாட்டீங்க. வெட்டொன்னு துண்டு ரெண்டு போல்டா இறங்கி முடிச்சுட்டு வந்துகிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமை மிக்க ஆற்றல் கொண்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் ரொம்ப எதிர்மறைவான ஒரு சூழல். எப்படின்னா, செய்யற வேலையில குடைச்சல், ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டிய நேரத்துல தடையாகி நமக்கு இருக்கிற வேலை பறி போயிடுமோன்ற பயத்தை கொடுக்கக்கூடிய நிலை ஒரு புறம், இதுல உங்களுக்கு சூழ்ச்சிகளால உங்களுடைய நல்ல பேர் புகழ் நம்பிக்கையை கெடுக்கக்கூடிய ஒரு சூழல் மறுபுறம். இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய மேன்மைகள் மத்தவங்களை நம்பி நீங்க நம்பிக்கையை வச்சா முழுசா நம்புவீங்க. அப்படி நம்பி நீங்க கொடுத்த பணமும் சரி, நீங்க நம்பிக்கையோட போட்ட கையெழுத்தும் சரி, இப்போ உங்களுக்கே அது வினையா வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல். இதைத்தான் சொல்லுவோம், வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை. இப்படி உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்க எந்த முடிவு எடுத்து பாதிக்கப்படலை, மற்றவங்களுக்காக நீங்க எடுத்த முடிவுகளும் உங்களுடைய முயற்சிகளும் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, உங்க விரல் உங்க கண்ணை குத்துற நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாயிட்டீங்க. இந்த மன உளைச்சல் ஒரு புறம் வேலையில கெடுத்துருச்சு, இன்னொரு புறம் குடும்ப ரீதியில தேவையில்லாத மன அழுத்தங்கள், குழப்பங்கள். ஏன்னா எதையுமே உங்களுடைய கேரக்டர் எப்படின்னா, உங்ககிட்ட பத்து ரூபா பணமே இல்லைனாலும் அதை நீங்க குடும்பத்திலையும் காட்டிக்க மாட்டீங்க, உங்களை சார்ந்தவங்ககிட்டையும் காட்டிக்க மாட்டீங்க. எங்கேயாவது கடனை உடனே வாங்கியாவது அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. இப்படி ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்த உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, யார் உங்களை புரிஞ்சுக்கணுமோ அவங்களே புரிஞ்சுக்காம இன்னைக்கு தேவையில்லாத சங்கடங்களும் சலிப்புகளும் உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்க, நீங்க நேசிச்சவங்களே உங்களை எதிர்முனையில பார்க்கக்கூடிய ஒரு சூழல், உங்களுக்கு ரொம்ப நெருங்கியவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல். ஏன் திருமண வாழ்க்கையில கணவன் மனைவியே ஒன்றிணைந்து வாழக்கூடியவங்க நிறைய பேர் இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய ஒரு சூழல். காரணம், உங்களுடைய யோகக்காரகன் அந்த sani bhagavan உங்களுக்கு வந்து டோட்டலாவே அவர் பாக்யாதிபதி, அவர் தான் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி அவர் தான். அவர் வக்ர நிலை அடையும் பொழுது என்ன ஆகும்னா, இது எல்லாமே எதிர்மறைவான ஒரு நிலைமையை உண்டாக்கிடும். இதனால பல்வேறு விதமான மன அழுத்தத்திற்கு ஆளாயிடுவீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எந்த சூழலிலும் எந்த நிலைமையிலையும் ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்தா அதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் இப்படி நல்லதை செய்ய போய் போய் நிறைய பிரச்சனைகள் உங்களை தேடி வந்துருச்சு. மத்தவங்களுக்கு உதவ போய் இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளை நீங்க மாட்டிக்கிட்டீங்க. இன்னும் சுருக்கமா சொல்ல போனோம்னா, தொழில் ரீதியில பாதிக்கப்பட்டவங்க ரிஷபராசி அன்பர்கள். ஏன்னா உங்களை உங்களுடைய உங்ககிட்ட வேலை செய்யறவங்களும் சரி, உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பும் சரி, நீங்க எப்படி நினைப்பீங்கன்னா பத்து ரூபா நம்ம போடுறது கணக்கு போட்டு போடணும்னு நினைக்கவே மாட்டீங்க. அவங்க பத்து ரூபா போட்டா நம்ம பதினஞ்சு ரூபா ஆனாலும் தப்புல போடலாம். ஏன்னா அவங்களுடைய நலனும் முக்கியம், அவங்களும் வளரணும், நீங்களும் வளரணும், உங்ககிட்ட தொழில் வேலை செய்யறவங்களும் வளரணும்னு நினைப்பீங்க. இப்படி பொதுப்படையா யோசிச்சு யோசிச்சு மத்தவங்க உங்களை பகடக்காயா பயன்படுத்தி இன்னைக்கு அவங்க வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சுட்டாங்க, நீங்க கஷ்டப்பட ஆரம்பிச்சுட்டீங்க. உண்மையை சொல்லணும்னா ஒரு காலகட்டத்துல நீங்க சுயமா தொழில் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, உங்ககிட்ட வந்தவங்க பார்ட்னரா சேர்ந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு டாப் பொசிஷன்ல இருந்த நீங்க உங்ககிட்ட வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க தனியாவே ஒரு விஷயத்த ஒரு தொழில் சார்ந்த அமைப்புல உருவாக்கி இன்னைக்கு நல்ல மேனேஜ்மெண்ட் உருவாக்கி டாப் பொசிஷனுக்கு போயிட்டு இருப்பாங்க. பட் நீங்க பார்த்தா அதே நிலை, இன்னும் அதை விட தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை. அப்போ உங்களுடைய இந்த வளர்ச்சி மற்றவங்களுக்கு உருவாகி இருக்கு. அது உங்களுடைய நற்குணம் ஒருபுறம் இருந்தாலும் அது மத்தவங்க உங்களை பயன்படுத்தக்கூடிய நிலைகள் அதிகமாயிடுச்சு. இந்த மாதிரியான நிறைய நெகட்டிவ் விஷயங்களை சந்திச்சீங்க. அதனால நிறைய மன உளைச்சலும் உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளும் உங்களுக்கு குடுக்கல் வாங்கல் எங்கே நமக்கு பேர் புகழ் கெட்டு போயிடுமோன்ற பயம் உருவாகக்கூடிய சூழல்கள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. அதனால இது எல்லாத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வா இந்த sani bhagavan எப்பவுமே பெயர்ச்சி ஆகக்கூடிய நேரத்துல கடைசி நேரத்துல ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருவார். இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம். உண்மையிலேயே தொழில திடீர்னு ஒரு சுழற்சி உருவாகும். ஏன்னா வக்கர நிலையில் இருந்தவர் இயல்பு நிலைக்கு வந்துட்டார். ஒண்ணு, அது லாஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்காரு, இப்போ ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கார். இப்போ அவர் இந்த இடத்தை விட்டு அடுத்த இடத்துக்கு போறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுப்பார். தொழில் ரீதியில மாபெரும் வளர்ச்சியை கொடுத்து உங்களுடைய கடன் சுமைகள் எல்லாம் நீங்க போகுது. அடுத்த இவர் பயிற்சி ஆகக்கூடிய இடம் உங்களுக்கு ஹைலைட்டான இடம். அப்போ தன்னம்பிக்கையோட இறங்கி நீங்க செயல்படுங்க. நூறு சதவீதம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்க ப்ரமோஷனே கிடைக்கக்கூடிய சூழல்கள் உண்டாயிடும். உங்களுக்கு வேலையில சில நம்பிக்கை துரோகங்கள் நடந்துருச்சு, உங்களுக்கு நல்லது கிடைக்கிற நேரத்துல இருக்கிறதே இழந்துருவோம்ன்ற பயம் உருவாகக்கூடிய ஒரு சூழல். இதெல்லாம் மாறக்கூடிய ஒரு தருணமா இருக்கும், வளர்ச்சி அடையக்கூடிய தருணமா இருக்கும். டெம்பரவரியான வேலையில இருக்கிறவங்களுக்கு பர்மனண்டான ஒரு நிலை உண்டாயிடும். குறிப்பா அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க. sani bhagavan சனி கொடுத்தால் எவர் கெடுப்பார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பலமான ஒரு கிரகம் பலமான இடத்துல நிற்கும் பொழுது கவலைப்பட வேண்டியதில்லை. போல்டா இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல ஒரு இலக்கை நீங்க அடையக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. மொத்தத்துல இந்த காலம் கட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலம். மேற்கொண்டு முயற்சிகள் வெளிநாட்டில் இருந்து நான் நல்ல ஒரு மூமெண்ட்டை உருவாக்கினேன், ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உண்டாச்சு. ஆனா திடீர்னு அப்படியே எனக்கு இருந்த வேலையிலையும் குழப்பங்கள், வரவு செலவு விஷயங்களும் குழப்பங்கள், குடும்ப ரீதியில தேவையில்லாத சிக்கலை சந்திக்கக்கூடிய நிலையை உருவாக்கிடுச்சுன்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு காரணம் வக்கர நிலையில இருந்த sani bhagavan தான். அவர் இயல்பு நிலைக்கு வந்ததுனால அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றங்களும் மேன்மைகளும் கிடைக்க போகுது.
உங்களது முயற்சியால ஒரு நல்ல இலக்கை நீங்க அடைய போறீங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவால மிகுதியான அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் ஒரு நட்பு ரீதியில தொழில் சார்ந்த ப்ராஜெக்ட் சடனா சக்சஸ் ஆகக்கூடிய நிலை. ஏன்னா நீங்க எல்லாத்தையும் அழகா பண்றீங்க, நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாத்தையும் முடிக்கிறீங்க. கடைசி ஒரு பர்சன்ட்ல நீங்க பண்ண வேலைகள் ஏதோ ஒரு விதத்துல காரணம் இல்லாம டிராப் ஆகுது. அதனால மீதி தொண்ணூத்தி ஒன்பது உங்களுக்கு டிராப் ஆயிடுது. அதனால இந்த சூழலில் சரியா நீங்க பயன்படுத்தினால் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்க அடையக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். மேற்கொண்டு ரிஷபராசி அன்பர்களினுடைய உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு தருணம். குறிப்பா ஷோல்டர் பெயின் உங்களுக்கு இருக்கும். இந்த நெக் வரைக்கும் உங்களுடைய தலை அந்த பின்னாடி கழுத்து வரைக்குமே பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய நிலை. இன்னும் சிலருக்கு இந்த வலி உங்களுக்கு வந்து இந்த கை வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு சூழல். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இது வந்து லெப்ட் சைடு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும். பேக் பெயின் வரைக்கும், முதுகு பிளஸ் இடுப்பு வரைக்குமே பாதிக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கும். இது ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்து எதுக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்கலையேன்ற குழப்பம் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா இப்ப அது தீரக்கூடிய ஒரு நேரம் தான் இது. ஆட்டோமேட்டிக்காவே அதற்குண்டான வழிகள் பிறக்கும். மேற்கொண்டு நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத சில சிரமங்களும் மன அழுத்தங்களையும் சந்திச்சிட்டீங்க. இதனால படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், ஒரு புறம் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, மறுபுறம் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே பார்த்தா ஏதோ ஒரு சுழற்சி நமக்குள்ள இருக்கேன்ற அளவுக்கு ஒரு பாதிப்புகள் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்தாலும் இந்த சனி பகவானது இந்த இயல்பு நிலை வந்து அவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மேன்மையை உண்டாக்க போறார். அவர் இந்த இடத்தை விட்டு பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா வித பாதிப்புகளும் நீங்கும். ஒரு நல்ல மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சுபகாரியத்துக்கு உண்டான முயற்சி எடுத்து தடையாயிடுச்சேன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதற்குரிய வாய்ப்பும் கிடைக்க போகுது. அவர்களது ஆல்ரெடி செய்த திருமண வாழ்க்கையில சில குழப்பங்கள் இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த குழப்பங்கள் தீரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மேற்கொண்டு நீங்க செய்யக்கூடிய தொழில், அந்த தொழிலில் இருந்து இன்னும் புது புது முயற்சிகளுக்கு ஒரு நல்ல ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. அதை விட உங்களது வாழ்க்கையில குறிப்பா ரிஷபராசி அன்பர்கள் பல பேர் புது தொழிலை ஆரம்பிக்க போறீங்க. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் ரியல் எஸ்டேட் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு அந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த ஒரு அமைப்புகள் எல்லாமே ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். ஓட்டுநர் பணியில் இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் தனது பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனாலே நூறு சதவீதம் அந்த ஓட்டுநர், டிரைவர், டிரைவிங், அது மட்டும் இல்லாம ஒரு பஸ் ஓட்டுறதுல இருந்து லாரி ஓட்டுறதுல இருந்து ஒரு ஆட்டோ ஓட்டுற வரைக்கும் சொந்த வண்டியா இருந்தா கடந்த காலகட்டங்களில் சில செலவுகளும் சில உங்களுக்கு நெகட்டிவ் சார்ந்த சூழல்களும் உண்டாயிருக்கும். வரக்கூடிய தருணங்களில் அது சரிகட்டக்கூடிய ஒரு சூழல்கள் உருவாயிடும். ரொம்ப அதுவே நீங்க வாடகை வண்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், நிறைய நிறைய மன அழுத்தங்களும் பொருளாதார ரீதியில் நிறைய டைட்டை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைச்சிடும். சில பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாகும். மேற்கொண்டு உங்களுக்கு புது புது நட்புகளால சில புது வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்துல குடும்பத்தில் மண், மனை, பூமி, வீடு கட்டக்கூடிய யோகம். என்ன கேட்டா இந்த karthigai மாதத்தில் சிலர் வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகிடும். சிலருக்கு அரசு உத்தியோகத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற நினைக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் இந்த காலகட்டங்கள் இந்த நான்கு மாதங்களில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது வேலை வாய்ப்பு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. மூவ் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் அடைகிறீங்க.